வில்லிலிருந்து புறப்படும் அம்பை போல் ஒவ்வொரு செயலிலும் வேகமும் விவேகமும் கொண்ட தனுசு ராசி நண்பர்களே, இந்த 2025 புத்தாண்டானது உங்களுக்கு பல வகைகளில் ஏற்றமும் வளர்ச்சியும் கொடுக்கக்கூடிய ஆண்டாக அமைய இருக்கிறது. இந்த ஆண்டில் நீண்ட காலமாக தடைப்பட்டு வந்த திருமணம் இந்த ஆண்டு ரொம்ப எளிமையாக விரைவிலேயே நடக்கும். அதுக்கான அமைப்பு ரொம்ப சிறப்பாக இருக்கிறது. அதே போல் உடல் நலனில் கொஞ்சம் கூடுதலான அக்கறை எடுத்து வாங்க, சிறப்பாக இருக்கும். தொழில் மேன்மை, தொழில் வளர்ச்சி இதெல்லாம் இருக்கும். அதே நேரத்தில் அந்த தொழில் மூலமாக ஒரு சில விரயங்களும் ஏற்படும். அதையுமே கொஞ்சம் கவனமாக கையாள வேண்டும். இந்த ஆண்டு மதிப்பு மரியாதை இதெல்லாம் இயல்பாகவே உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் எதை தேடி போனாலும் உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்காமலே அந்த காரியம் கைகூடும். ஆலய வழிபாடு. அதன் பிறகு பார்த்திங்கன்னா ரொம்ப நீண்ட நாளாக யாத்திரை, புனித யாத்திரை செல்லணும்னு நினச்சிருப்பீங்க. இந்த ஆண்டு உங்களுக்கு அது கை கொடுக்கும், நீங்கள் செல்லலாம். தொடர்ந்து மேன்மையும் வளர்ச்சியும் அடையக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கிறது. இந்த ஆண்டு பார்த்திங்கன்னா குடும்ப முன்னேற்றம், அதே போல் தொழிலில் இரட்டிப்பு லாபம், இப்படி ஆதாயங்கள் பெறுகிறதுக்கு நீங்கள் குபேரனை தொடர்ந்து வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. குபேர வழிபாடு உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும். அதே போல் இந்த தனுசு ராசியில் மூல நட்சத்திரம் பிறந்தவர்கள் ஆஞ்சநேயர் வழிபாடு செய்துக்கிட்டு வாங்க. பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க தாயார் மகாலட்சுமி தாயார் வழிபாடு செய்யுங்க. உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க விநாயகர் தொடர்ந்து வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. உங்களோட வாழ்க்கையில் ஏற்றமும் மகிழ்ச்சியும் இயல்பாகவே அமையும்.